இப்போ கனவா சீசன்னால் கனவா வாங்கிட்டு வந்திருக்கேன். கனவா கிரேவி எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி தர போகிறேன். இப்போ வந்து நம்ம வந்து கனவாவை வந்து முதல்ல வந்து கழுவ போகிறோம். இப்போ கழுவிட்டுருக்கேன். இப்போ வந்து நம்ம கனவா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணுறோம். இது வந்து கனவா கொண்டை வெட்டுறேன் பாருங்கள். அதை மெதுவாக வெட்டணும், ஏன்னா இதில் வந்து ஒரு அசடு இருக்கும். அதை இதில் மிஸ் பண்ணாமல் நம்ம வெட்டிக்கிடணும். இப்போ வந்து கணவாயை கட் பண்ணிட்டு இருக்கிறேன். உள்ளாடி பார்த்தா ஒரு பெரிய மீன் ஒன்று இருக்குது பாருங்கள். அது வந்து செம்மீன். இதை பாருங்கள், இது அந்த இதில் உள்ள இது வந்து ஒரு மீன், செம்மீன். கழுவி முடித்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ கனவாவை அவிக்கிறதுக்காண்டி சட்டியில் வச்சாச்சு. இதுக்கு வந்து தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி, தேவையான உப்பு, கனவா உப்பு தண்ணி, அதை 20 நிமிஷம் அவிய வைக்கணும். கணவாய்க்கு வந்து சின்ன உள்ளி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு 200 கிராம் சின்ன உள்ளியும் 2 தக்காளி பழம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அவ்வளமும் போட்டு நம்ம வந்து கிரேவி வைக்க போகிறோம். அடுப்பில் வச்சு 20 நிமிஷம் ஆகிட்டு அதனால் திறந்து பார்க்குறேன். அது கொதிச்சிட்டா அது வெந்துட்டான்னு சொல்லிட்டு பார்க்குறேன். நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பாருங்கள். அடுப்பில் சட்டியை வச்சுட்டு அதுக்கு எவ்வளோ எண்ணெய் ஊற்றணுமோ ஊற்றணும். அதை வசக்கிறதுக்கு எண்ணெய் காஞ்ச உடனே 2 கடுகு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாம் போட்டு பொரிக்கணும். 2 கருவேப்பிலையும் போட்டுக்கிடணும். வெட்டி வச்சிருக்கிற உள்ளி, தக்காளி பழம் எல்லாம் போட்டு நல்லா வசக்கணும்.
இப்போ 5 நிமிஷமாக அதை வசக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் கலர் மாறி வருது பாருங்கள். உள்ளியும் தக்காளி பழம் எல்லாம் அப்படியே கலர் மாறி வருது. பொன் நிறத்தில் வர மட்டும் நல்லா வசக்கணும். அந்த உள்ளி வந்து நல்லா மசையணும். அப்போ தான் அந்த கிரேவிக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து கனவா வந்து நல்லா வெந்துட்டு, அதனால் அந்த தண்ணியோடு நம்ம ஊற்றக்கூடாது. அதனால் இன்னொரு பாத்திரத்தில் அதை எடுத்து மாற்றுறோம். இப்போ வந்து உள்ளி தக்காளி பழம் நல்லா வசங்கிட்டு இப்போ வந்து இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்க்குறோம். வச்சு நல்லா இது பொன்னிறத்தில் மாற மட்டும் நல்லா வசக்கணும். அது கூட இப்போ அவிச்சு வச்சுருக்க கனவாவை அது கூட மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா கிளறி விடணும். இப்போது கனவா, உள்ளி, தக்காளி பழம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு நம்ம. இப்போ ஒரு கப்பு தண்ணி ஊற்றி கொஞ்சம் அதை வேகிற மாதிரி கொஞ்சம் வைப்போம். வச்சுட்டு 2 நிமிஷம் மூடி வைப்போம். இப்போ அதை திறந்து பார்க்குறோம். நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நல்லா வெந்துட்டு அதனால் மசாலா வந்து மிக்ஸ் பண்ணுறேன். கறி மசாலா எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். கூடவே ஆப்பமும் சுட்டுறோம். இப்போ நம்ம வந்து வச்சு முடிச்சாச்சு. இப்போ டேஸ்ட்டு பார்க்குறோம். நல்லா இருக்குது. இப்போ சாப்பிட்றதுக்காக எடுத்து வைங்க.
இந்த காலையில் கனவாவும் ஆப்பமும் சாப்பிட்றோம். எங்கள் அம்மா பண்ண கனவா எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கனவா வாங்கி செஞ்சு பாருங்கள்.